வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போவது இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப்போகின்றேன். முதலாவது விடயம், இந்த இந்தியாவிலே இடம்பெற்றிருக்கின்ற இந்த விமான விபத்து, அதன் பின்னணியிலே ஏற்பட்டிருக்கின்ற பல விடயங்கள், அவை தொடர்பாக பேசப்போகின்றோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே யாழ்ப்பாண கல்வி சமூகம் என்று சொல்லப்படுகின்ற, கல்வியிலே உயர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த யாழ்ப்பாண மண்ணிலே மாணவர்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய தவறுகள், ஒரு சுகாதார பரிசோதகரின் ATM கார்டை திருடி அதிலே கேம் விளையாடி இருக்கின்ற ஒரு மாணவர் கும்பல், இவை தொடர்பான தகவலை தான் இன்றைய தினம் பார்க்க போகிறேன். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்ப காணொலிக்குள்ள வரலாம். என்னன்னு சொன்னால், முதலாவதாக நாங்கள் இந்த யாழ்ப்பாண பாடசாலை மாணவர்கள் செய்திருக்கின்ற இந்த விடயத்தை பார்த்துக் கொள்வோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு பிரபல்யமான பாடசாலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடசாலையிலே ஒரு சுகாதார பரிசோதகராக பாடசாலைகளிலே வந்து அந்த பாடசாலை மாணவர்கள் அது சுகாதாரம் தொடர்பாக பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகின்ற PhD என்று சொல்லப்படுகின்ற அந்த சுகாதார பரிசோதகர் அவர் அன்றைய தினம் பாடசாலைக்கு வந்திருக்கின்றார். வந்து இந்த மாணவர்களது கண் தொடர்பான பரிசோதனைகளை மேற்கொண்டிருக்கிறார். கைகளால் கண்களை மறைத்து பிடித்தால் கண்ணுக்கு வலிகள் ஏற்படும் என்ற காரணத்தினால் அவர் தனது ATM அட்டையை பாவித்து அந்த கண்ணை மறைத்து பிடித்திருக்கிறார். அப்பொழுது அங்கிருந்த மாணவர்கள் ஒரு சிலர் இவரது ATM அட்டையினது இலக்கத்தை பாடமாக்கி இருக்கிறார்கள். அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், 16 இலக்கங்கள் கொண்ட அந்த இலக்கம், காலாவதியாகின்ற திகதி, ஆண்டு, பின்பக்கத்தில் இருக்கின்ற ரகசிய குறியீடு, இவை மூன்றும் இருந்தால் நீங்கள் என்ன எல்லாவற்றையுமே வாங்கி கொள்ளலாம் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். யாழ்ப்பாணத்திலே நாங்கள் விடுமுறைக்கு செல்கின்ற வேளையில் கூட எங்களது ATM கார்டை அவர்களை வாங்கி அவர்களது இயந்திரத்திலே சொருகிக் கொள்வார்கள். இவ்வாறு நடைபெறுவது வழமையாக இருந்து வருகிறது. இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த மாணவர்கள் இவ்வாறு செய்தது அந்த PhD-யினுடைய கணக்கிலிருந்து 50,000 ரூபாய்க்கு மேல் அவர்களிடம் எடுத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு துப்பாக்கி வைத்து விளையாடுகின்ற ஒரு கேமுக்காக 50,000 அட்டையில் ATM அட்டையிலிருந்து எடுபட்டிருக்கிறது. இதிலே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இரண்டு விதமான தவறுகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று, இந்த பாடசாலை மாணவர்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த பழக்க வழக்கம். அதாவது பாடசாலை மாணவர்களுக்கு அனுகூலமாகத்தான் இப்பொழுது பல்வேறுபட்ட சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. முன்னரெல்லாம் ஆசிரியர்கள் மாணவர்களை தண்டிக்கின்ற பழக்க வழக்கம் இருந்திருந்தது. மாணவர்களுக்கும் ஒரு குரு பக்தி அல்லது ஒரு பயம் இருந்த ஒரு தன்மை இருந்து வந்தது. இன்று எல்லாமே மாறி இருக்கிறது. மாணவர்கள் எதுவும் செய்து கொள்ளலாம், ஏனென்றால் சட்டமெல்லாம் அவர்களுக்கு சார்பானதாக இப்பொழுது மாற்றப்பட்டு விட்டது.
இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே மாணவர்கள் மத்தியிலே இந்த கடன் அட்டை அவர் வேறு எங்குமே தனது கடன் அட்டையை பாவிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மனத்தியாலத்துக்குள்ளே 50,000 ரூபாய் அவரது கடன் அட்டையிலிருந்து பறிபோயிருக்கிறது. இது தொடர்பாக வங்கிகளும் எந்த விதமான அறிவித்தலையும் அவருக்கு கொடுக்கவில்லை. ஒரு வங்கியிலிருந்து மிக விரைவாக பணங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்றால் வங்கி அலர்ட்டாகி இருக்க வேண்டும். அந்த வாடிக்கையாளருக்கு அவை தொடர்பான தகவலை வங்கி வழங்கி இருக்க வேண்டும். இதையும் அது செய்யவில்லை. இப்படியாக இருக்கிற சூழ்நிலையில் இந்த பாடசாலை சமூகத்தில் இப்படியான பிறழ்வுகள் ஏற்பட்டிருப்பது உண்மையிலேயே ஒரு வருந்தத்தக்க ஒரு செயலாகத்தான் இருந்து வருகிறது. மேலத்திய நாடுகளில் இடம்பெறுவது போன்ற ஒரு செயற்பாடு இப்பொழுது யாழ்ப்பாண பாடசாலைகளிலே இடம்பெற்று வருவதென்பது நாங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. வெட்கி தலைகுனிய வேண்டியது என்று அல்லாமல் அவர்களது பழக்க வழக்கங்களை நினைத்து நாங்கள் நொந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்பொழுது அந்த PhDக்கு அந்த சம்பந்தப்பட்ட மாணவரின் சகோதரன் எடுத்து இப்பொழுது மன்னிப்பு கேட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே சட்டம் தனது செயலை பார்க்கும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறுவர்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சிறுவர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் நன்னடத்தை வழங்கப்பட்டு மீண்டும் விடுவிக்கப்படுவார்கள். இப்படியான செயற்பாடுகள் இடம்பெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கடமையாக இப்பொழுது இருக்கிறது. சரி, இது இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த ஒரு விமானம் விழுந்ததுதான் விழுந்தது. எல்லாவற்றையும் பல்வேறுபட்ட வதந்திகள், பல்வேறுபட்ட செய்திகள், பல்வேறுபட்ட குழப்பங்கள் மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேற்றைய தினம் நான் பார்த்த காணொலியிலே ஒருவர் கருப்பு பெட்டி என்று சொல்வோம் தானே, பிளாக் பாக்ஸ் என்று சொல்வார்கள், அதனை தள்ளி கொண்டு வருவது போன்ற ஒரு காணொலியை போட்டிருக்கிறார்கள். இன்றுதான் அந்த கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது. கருப்பு பெட்டி என்று இவர்கள் நினைத்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், ஒரு கருப்பு கலரில் இருப்பதுதான் கருப்பு பெட்டி என்று இவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். இல்லை, கருப்பு பெட்டி வந்து மஞ்சள் கலரிலும் ஒரேஞ்ச் கலரிலும் தான் இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால், விமானம் விழுந்து எரிகின்ற வேளையிலே அந்த கரும்புகைகள் ஏற்படும், எல்லாமே கருமையாக மாறிவிடும். ஆனால் இந்த பாக்ஸ் அடையாளம் காணப்பட வேண்டும் என்பதற்காக ஒரேஞ்ச் மற்றும் மஞ்சள் கலர்களிலே இவற்றை வைத்துக் கொள்வார்கள். அந்த பாக்ஸ் இப்பொழுதுதான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்று சொன்னால், அந்த விமானத்திலே நடைபெறுகின்ற உரையாடல்களை ஒலிப்பதிவு செய்கின்ற ஒரு சாதனம். முன்னர் கூட உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே விமானங்கள் விழுகின்ற வேளையில் கருப்பு பெட்டியை தேடித்திருக்கிறோம் என்று சொல்வார்கள். அந்த கருப்பு பெட்டி என்பது உண்மையிலே கருப்பு பெட்டி அல்ல, அது விமானத்திலே இடம்பெறுகின்ற உரையாடல்களை பதிவு செய்கின்ற ஒரு ரெக்கார்டர். அந்த ரெக்கார்டர் இருந்தால் தான் அந்த விமானத்திலே விமானிகள் என்ன கதைத்தார்கள், அல்லது தொலைத்தொடர்பில் என்ன கதைத்தார்கள், அல்லது அந்த விமானிகள் இருவரும் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலைமைகளை விவரிப்பார்கள்.
அப்படியாக பதிவு செய்யப்படுகின்ற அந்த கருப்பு பெட்டி இப்பொழுதுதான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. என்ன நடைபெற்றது, ஏன் இது விழுந்தது என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. பலர் சொல்வது போன்று மிதமிஞ்சிய எரிபொருளை ஏற்றிச் சென்றார்கள், அதனால் தான் அது விபத்துக்கு உள்ளானது என்று ஒரு பக்கம் கதை இருக்கிறது. இயந்திரம் வேலை செய்யவில்லை என்று ஒரு கதை இருக்கிறது. இயந்திரம், இதில் இரண்டு இயந்திரங்கள் இருக்கின்றன. ஒன்று வேலை செய்யாவிட்டாலும் மற்ற இயந்திரம் வேலை செய்யும் என்று சொல்வார்கள். அதே வேளையில் பறவை மோதித்தான் விமானம் விழுந்தது என்று சொல்வார்கள். பறவை, ஒரு சின்னம் சிறிய பறவை மோதி அந்த விமானம் விபத்துக்கு உள்ளாகி இருக்கும் என்று சொல்வதற்கு அல்ல. பறவை இயந்திரத்துக்குள் போயிருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், பறவை மோதி விமானம் விழுந்தது என்று அல்ல. அதைவிட கிராபிக் செய்யப்பட்ட பல்வேறுபட்ட புகைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. எப்படி என்று சொன்னால், எப்போதோ இடம்பெற்ற ஒரு விமான விபத்தில் வந்த புகைப்படங்களை எடுத்து விமானம் முழுமையாக இருக்கிறது, இறக்கைகள் உடைந்திருப்பது போன்ற காட்சிகள் எல்லாம் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. தப்பியவர் தொடர்பாக பல்வேறுபட்ட வதந்திகள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. தப்பியவர் தொடர்பாக பல்வேறு வதந்திகள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவர் எமர்ஜென்சி எக்ஸிட்டை துறந்தபடியால் தான் விமானம் விழுந்தது என்று சொல்கிறார்கள். அதே வேளையில் இன்னொருவர் அந்த விமானத்தில் ஏறுவதற்கு 10 நிமிடங்கள் தாமதமாக வந்தார் என்று சொல்லப்படுகின்ற நபர் தொடர்பான கருத்து, அவர் ஏற்கனவே தெரிந்தபடியால் தான் தாமதமாக வந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் ஒரு குடும்பம் இலங்கைக்கு தனது இறுதி சுற்றுலாவாகத்தான் அது அமைந்திருக்கிறது. இலங்கையிலே அழகான ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மீண்டும் அவர்கள் பிரிட்டன் திரும்புவதற்காக அந்த விமானத்தில் ஏறி இருக்கிறார்கள். அவர்களும் அந்த இடத்திலே பலியாகி இருக்கிறார்கள். அழகான புகைப்படங்கள், அழகான குடும்பம். அவரை ஏற்றிச் சென்ற அந்த வாகன சாரதி மனமுருகி பல சம்பவங்களை அவர் விவரித்திருக்கிறார். இவர்கள் நினைத்திருக்கவில்லை இதுதான் அவர்களது இறுதி பயணமாக இருக்கும் என்று. ஒரு குடும்பம் அப்படியே பலியாகி இருக்கிறது. இதே வேளையில் ஒரு 14 வயது சிறுவன் பலியாகி இருக்கிறான். இந்த 14 வயது சிறுவன் எப்படி பலியாகினான் என்று சொன்னால், இந்த விமானம் சென்று மோதியதாக சொல்லப்படுகின்ற அந்த கட்டிடத்தில் இருந்த உணவு விடுதியிலே ஒரு சுத்திகரிப்பு பணியாளராக இருக்கின்ற சிறுவன் தான் அங்கே மரணமடைந்திருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. சிறுவர்களை வேலைக்கு அமர்த்தாதீர்கள் என்றெல்லாம் கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் அவை மீறப்படுகின்றன. சிறுவர்கள் பல கடைகளிலே வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதனால்தான் அந்த சிறுவன் அங்கே பலியாகி இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஒருவரை தவிர விமானத்தில் பயணித்த 242 பேரும் பலியாகி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 5-6 உடல்கள் மட்டுமே முழுமையாக எடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றவையெல்லாம் கருகி உற்றுக்குலைந்த நிலையிலே தான் மீட்கப்பட்டு இருக்கின்றன. பல்வேறுபட்ட சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. நரேந்திர மோடி அந்த இடத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அவை தொடர்பான கருத்துக்களை கேட்டறிந்திருக்கிறார். முழுமையான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இது ஏன் நடைபெற்றது, என்னது நடைபெற்றது என்று இந்த கருப்பு பெட்டி எடுக்கப்பட்டதன் பிற்பாடுதான் இவை தொடர்பான தகவல்கள் தெரிவிக்கப்படும். அதே வேளையில் அந்த விமானி இறுதியாக சொன்னதாக சொல்லப்படுகின்ற அந்த கருத்து மேடே என்று சொல்வது அது அவசரத்துக்கு பாவிக்கின்ற அவர்களது குறியீடாக இருக்கிறது. அதாவது கப்பல்கள் விமானங்களிலே ஒரு இழப்பு ஏற்பட போகிறது, ஒரு விபத்து ஏற்பட போகிறது, அவசரமாக கதைக்க வேண்டும் என்பதற்காக, அவசரமாக ஒரு தகவலை பரிமாற வேண்டும் என்பதற்காக இவர்கள் பாவிக்கின்ற ஒரு குறுஞ்செய்தியாக இந்த மேடே என்ற சொல்லு பாவிக்கப்படுகிறது. இது பிரெஞ்சு மொழியிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அவர் மேடே என்கின்ற கருத்தை அவர் தெரிவித்திருக்காக சொல்லப்படுகிறது. இப்படியாக இருக்கிற வேளையில் பல்வேறுபட்ட ஊகச் செய்திகளை நம்பி புகநூல்களிலோ அல்லது டிக்டாக்களிலோ விவரங்களை பகிர்ந்து கொள்ளாமல் சரியான தகவல்கள் வருகின்ற வேளையில் அவற்றை நாங்கள் பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று எனது கருத்தாக இருக்கிறது. விபத்துக்கு உள்ளானதாக சொல்லப்படுகின்ற இந்த விமானங்கள் இதே போன்று இருக்கின்ற மற்ற விமானங்களையும் பகுப்பாய்வு செய்து தகுந்த ஒரு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இப்பொழுது இந்தியன் ஏர்லைன்ஸ் அறிவித்திருக்கிறது. எனவே இந்த விமானங்கள் பறப்பு நிலையில் சரியாக இருக்கின்றனவா அல்லது விமானத்தில் ஏதும் கோளாறு ஏற்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பான சரியான தகவலை பெற்றுத் தருமாறு இப்பொழுது ஏர் இந்தியா நிறுவனம் இப்பொழுது அறிவிப்பை விட்டிருக்கிறது. அதே வேளையில் உடைந்து சுக்குநூறாகி இருக்கின்ற விமானத்தையும் பகுப்பாய்வு செய்யுமாறு இப்பொழுது கேட்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இது இப்படி நடந்திருக்கிறது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே விசாரணையின் முடிவில் தான் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். மிகுந்த சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியதாக இந்த உலக மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இந்த செய்தி தான் இன்று ஊடகங்களை இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்றன. கனடிய ஊடகங்களாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், அல்லது இலத்திரனியல் ஊடகங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே முதலிடத்தை பிடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு செய்தியாக, அதாவது 242 பேர் இறந்து போவது என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. எனவே இவை தொடர்பாக சகல அமைப்புகளும் இப்பொழுது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. என்ன நடைபெற்றிருக்கிறது, ஏன் இந்த விமான விபத்து ஏற்பட்டது என்பது தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இப்பொழுது கேட்கப்பட்டிருக்கிறது. பலர் தெரிவிக்கிறார்கள் விமானியின் பிழையே காரணம் என்றெல்லாம் முகநூல் பக்கங்களிலே கருத்துக்களை பார்த்திருக்கிறோம். 8000 பறப்பு மணித்தியாலங்களை கொண்ட ஒரு விமானி சாதாரணமாக இந்த விமானத்தை ஓட்டியிருக்க மாட்டார். 8000 பறப்பு மணித்தியாலம் என்பது ஒரு சாதாரண மணித்தியாலம் அல்ல. மிகுந்த அனுபவம் மிக்க ஒரு விமானியாகத்தான் அவர் இருந்திருக்கிறார். எனவே இது விமானி மீது பிழையாக இல்லை, ஏதோ ஒரு பிழை ஏற்பட்டிருக்கிறது. அது என்ன என்பது நானும் நீங்களும் பேசி தீர்மானித்துக் கொள்கின்ற ஒரு விடயமாக இருக்காது. எனவே வருகின்ற போது அவற்றை அறிந்து கொள்ளலாம். நல்லது உறவுகளை மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.